அனைவருக்கும் வணக்கம். மாதா பிதா குரு தெய்வங்களை வணங்கி எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதி அனைவருக்கும் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழையும் மெய்ஞானத்தையும் பேரறிவையும் பிரபஞ்ச ஞானத்தையும் பெருமையுடன் வழங்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசைகள். அனைவரையும் gkastro அன்புடன் வரவேற்கிறது. நம்ம இன்னைக்கு பார்க்க போற பதிவு, ஒருவர் தொழில் தொடங்குறதுக்கு முன்னால ஜாதகத்துல என்னென்ன கிரக அமைப்புகள்லாம் பார்க்கணும், என்னென்ன கிரக அமைப்புகள் நல்லா இருந்தா தொழில் பண்ணலாம், ஏன் எல்லா ஜாதகங்கள் பார்த்ததுக்கு பின்னாலும் தொழில் நஷ்டமடையுது, எங்க நம்ம அதை கவனிக்க தவறிடுறோம் அப்படிங்கிறத பத்தி ஒரு சின்ன பதிவு. ஒரு ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்கு பொருளாதாரம் மிக மிக இன்றியமையாத ஒன்று. நீங்க தொழில் தொடங்குறதுக்கு முன்னாடி ரெண்டா பிரிச்சிருவோம் தொழிலை. நிறைய முதலீடு போட்டு ஆரம்பிக்கக்கூடிய தொழில், முதலீடு ரொம்ப சொற்பமான அமௌண்ட்ல போட்டு முழுக்க முழுக்க மேன் பவர், மனித சக்தியை பயன்படுத்தி செய்யக்கூடிய தொழில் ரெண்டா பிரிச்சு விடுவோம். நிறைய முதலீடு பட்டு போட்டு செய்யக்கூடிய தொழில நம்ம கவனிக்க வேண்டிய முக்கியமான கார கிரகம் சந்திரன். சந்திரன் ஒருத்தருக்கு கெட்டுருச்சு அப்படின்னா அவர் நிறைய முதலீடு போட்டு செய்யக்கூடிய தகுதி அந்த ஜாதகத்துக்கு கிடையாது. அது தெளிவா இருந்துக்கணும். ஒருவேளை சந்திரன் பலமா இருந்ததுன்னா அவர் போட்ட முதலீடு அவர் கூடுதல் கவனமா இருப்பார், அதுல அவர் தொழிலை காப்பாற்றிக்கிடுவார். அப்ப முதலீடு போட்டு செய்யக்கூடிய தொழிலா முதலீடு குறைவான அல்லது முதலீடு மிக மிக ரொம்ப குறைவான தொழில் தொடங்குறாருன்னு கவனிக்கணும். ரூல் நம்பர் ஒண்ணு. இப்போ முதல்ல முதலீடு நிறைய போட்டு பண்ணக்கூடிய தொழிலை பார்ப்போம். அந்த ஜாதகத்துல கவனிக்க வேண்டியது லக்கணத்திற்கு நான்கு ஆறு எட்டு பன்னெண்டுல சந்திரன் தான். அவருக்கு முதலீடு போட்டு செய்யக்கூடிய தொழில் ஆகாது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விதி. ரெண்டாவது, அவர் ஆரம்பிக்கக்கூடிய தொழில்ல அவர் எவ்வளவு உழைப்பை கொடுப்பாரு அப்படின்னு பார்க்கும்போது சந்திரனுக்கு சனி தொடர்போ சனிக்கு குரு தொடர்போ, அதாவது காரகிரகமான சனிக்கு சந்திரனோ குருவோ தொடர்பு இருந்தா தான் அவர் தொழில் செய்யக்கூடிய இல்லை ஆரம்பிச்ச தொழில அவர் உழைப்பை போடுவார். அது ரெண்டுமே தொடர்பு இல்லைன்னா அவரால் பெரிய அளவில் உழைப்பை போட முடியாது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்குவோம். அப்ப சனிச்சந்திரன் சேர்க்கை பார்வை அப்படிங்கிற அமைப்பு இருக்கலாம், இல்ல குருவுக்கு சனியோட தொடர்பு பார்வை இருக்கலாம். இந்த ரெண்டு அமைப்புல ஒண்ணு இருந்தா மட்டும்தான் அவர் தொழில் தொடங்குறதுக்கு உழைப்பை கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். சரி, ஆரம்பிக்கிற தொழில் எந்த மாதிரி போய்கிட்டு இருக்கும், வளர்ச்சி நோக்கி எப்படி போகும் பார்க்கும்போது கவனிக்க வேண்டிய முக்கியமான கிரகம் சனி.
அந்த சனிங்கிற கிரகம் ragukethu வோட நெருக்கமா இருந்தாலோ இல்லை ஒன்றுக்கு மேற்பட்ட வக்ரகனுடைய பார்வையில இருந்தாலோ அவர் ஆரம்பிக்கிற தொழில் வேகமா வளர்றதுக்கான வாய்ப்புகள் சுத்தமா இல்லை. எவ்வளவு வளர்றாரோ அவ்வளவு பிரச்சனையும் கூடவே வளர்ந்துகிட்டு வரும் அப்படின்னு அர்த்தம். சனி சுபகிரகத்துடைய பார்வை சேர்க்கையில இருந்து வக்ரகிரகத்தோட தொடர்பு இல்லாத பட்சத்துல அவரோட தொழில் சீராக வளர்ச்சி நோக்கி பயணிச்சுக்கிட்டே இருக்கும். இதுதான் கிரக அமைப்பு. இது எப்ப நம்ம அந்த தொழில் இந்த மாதிரி அமைப்பு இருந்து எப்ப பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, சந்திரனுக்கு குரு சனி தொடர்பு இருக்கக்கூடிய காலங்கள்ல அவர் தொழில் பண்ணி அடுத்த கட்டத்துக்கு போகலாம். அப்ப சந்திரனுக்கு சனி இருந்தா ஏழரை சனின்னு ஒரு கேள்வி வரும். அந்த கேள்வி வரக்கூடிய முதலீடை குறைச்சு உழைப்பை அதிகப்படுத்தி செய்யக்கூடிய தொழிலை அவர் தொடங்கலாம் அப்படிங்கிற மாற்று கருத்து கிடையாது. இது ரெண்டாவது ஆப்ஷன். மூணாவது, தசாபுத்திகள்ல சம்பாதிக்கக்கூடிய தசாபுத்திங்கிறது ரெண்டாம் பாவத்துடைய தசாபுத்தி, லாபத்தை தரக்கூடிய தசாபுத்திங்கிறது பதினொன்றாம் இடத்தை குறிக்கக்கூடிய தசாபுத்தி, தொழிலை குறிக்கக்கூடிய தசாபுத்தி பத்தாம் இடத்து தசாபுத்தி. அப்ப ரெண்டு பத்து பதினொன்னுடைய தசாபுத்திகள் கூடிய காலத்துல ஆரம்பிக்கக்கூடிய தொழில் தான் நஷ்டம் இல்லாம சீராக அடுத்த கட்டத்துக்கு அவர் வளர்த்து கொண்டு போகும். ஒரு தொழில் ஆரம்பிச்சு போயிட்டு இருக்கு, அதுக்கு முதலீடு பத்தலைன்னா நாலாம் பாவமோ பதினொன்றாம் பாவமோ சம்பந்தப்பட்டா அவருக்கு அந்த தசை புத்தி காலங்கள்லாம் முதலீடு பண்ணும்போது அந்த முதலீடு வீடு வந்து சேரும். அப்ப தொழில் தொடங்கணும் அப்படிங்கிற போது நடக்கக்கூடிய தசாபுத்திகளை ரெண்டு பத்து பதினொன்னுடைய தசாபுத்தி இருக்கணும். முதலீடு அழியாம வீட்டுக்கு வரணும், நாலாம் இடத்துடைய தசாபுத்தி வரும். இப்ப ரெண்டு பத்து பதினொன்னுன்னு சொன்னா என்ன அர்த்தம்னா, ரெண்டுலயோ பத்துலயோ பதினொன்னு நிற்கக்கூடிய கிரகங்கள் தசாபுத்தி அந்தரமா இருக்கணும், இல்ல அந்த வீட்டு அதிபதி தசாபுத்தி அந்தரமா இருக்கணும். இவங்களுடைய தொடர்பு இல்லாம தொழில் ஆரம்பிக்கும் போது அந்த தொழில் அடுத்த வருஷம் அந்த தேதிக்கு மேல வளராம போயிடும். ஒரு தொழிலை கோச்சாரம் மட்டுமே சுட்டி காட்டுது அப்படிங்கிற பட்சத்துல அந்த தொழிலுடைய கால அளவு ரொம்ப நாளைக்கு இருக்காது. தசாபுத்தியுடைய அனுமதியோட போகக்கூடிய தொழில் தான் அடுத்த தலைமுறைக்கோ இல்லை இன்னொரு பத்தாண்டுகளுக்கோ வளரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இப்படிதான் கோச்சாரத்தை தசாபுத்தி நம்ம பிரிச்சு பார்க்கணும். தொழிலை குறிக்கக்கூடிய காரகத்திலேயோ இல்லை பாவாதிபதியிலேயோ ragukethu போகக்கூடிய காலத்துல தொழில உழைப்பு ரொம்ப அதிகமா போடுற மாதிரி இருக்கும், வருமானம் குறைவா இருக்கும். அப்ப கூடுதல் கவனமா தொழில் மேலே பெரிய பற்று இல்லாம தொழில் விடாம குவாலிட்டி அப்படிங்கிற ஒரு தர நிர்ணயத்தை நமக்குள்ள உட்படுத்தி வைக்கணும். எப்பவுமே வக்ரகரங்கள் என்ன செய்யும் அப்படின்னா, எந்த தொழில் பண்றோமோ அந்த தொழில் இருக்கக்கூடிய தரத்தை தான் அது ரொம்ப கூடுதலா கவனிக்க வைக்கும். அப்போ ஒரு ஜாதகத்துல நிறைய வக்ரகரங்கள் இருக்கு, இல்லை வக்ரகங்களின் பார்வை பத்தாம் இடத்துக்கோ சனிக்கோ தொழிலுக்கான பாவத்துக்கோ இருக்கு அப்படின்னா அவங்க தரத்துல அதிகமா கவனம் செலுத்தினாங்கன்னா அவங்க தொழில் வந்து சக்சஸ் கண்டிப்பா ஆகும். அவங்க தரத்தை கவனிக்காம வக்ரகரங்களுடைய தொடர்புகள் நிறைய இருந்தும் அவங்க தரத்தை கவனிக்காம விட்டாங்கன்னா அந்த தொழில் கட்டாயம் அவங்களை மிகப்பெரிய நஷ்டத்துல கொண்டு போய் விட்டுருங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. ஸோ ஒரு தொழிலை பார்க்கும்போது இந்த கோணங்களை பார்க்கும்போது கண்டிப்பா நமக்கு தோல்வி வர்றதுக்கான வாய்ப்புக்கு இல்லை. கூடுதலாக தசாம்சம் அப்படின்னு ஒண்ணு டிவிஷனல் சார்ட்ல ஒண்ணு இருக்கு. நம்ம ராசி கிட்டத்துப்படிக்கு நல்ல தசாப்தியை இருந்தாலும் கூட அதே கிரகம் தசாம்ச லக்கணத்துக்கு மறையாம இருந்ததுன்னா அந்த லாபம் இரண்டு மடங்கு கொடுக்கும். ராசி கிட்டத்துல அந்த கிரகம் நல்ல இடத்துல, அதாவது ரெண்டு பத்து பதினொன்னுல இருந்து தசாம்ச சக்கரத்துல ஆறு எட்டுல இருந்துச்சுன்னா தொழில இருந்து உழைப்புக்கான வருமானம் வருது இல்லையா, முதலாளிக்கான வருமானம் அதுல வராது. ஸோ அதையும் கூடுதலாக நம்ம தொடர்புபடுத்தி பார்க்கும்போது நம்ம அடுத்த கட்டத்தை நோக்கின ஒரு ஒரு எனர்ஜி நம்ம கிட்ட இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு ஒரு எந்த ஒரு விஷயத்தை பார்க்கும்போது அதுக்கு பல்விதமான விதிகள் இருந்தாலும் கூட அனுபவம் அங்கே ஆண்டவனா நம்மளை கை கொடுக்குங்கிறதுல எனக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. என்னுடைய அனுபவங்களை தான் உங்களுக்கு மிகச் சுருக்கமான விதிகளாக தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வரேன். தொழில் பண்றதுக்கு முன்னால சந்திரன் நல்லா இருக்கணும்னு சொன்னேன். சந்திரனை பிறையாக தலையை சூடிய சிவன் வழிபாடு, காமாட்சி அம்மன் வழிபாடு, அபிராமி வழிபாடு இதெல்லாம் பண்ணும்போது உங்களுக்கு தொழில சிந்தனை கூடுதலாக வரும் அப்படிங்கிற என்னுடைய அனுபவம். வீட்டில் எனக்கு தொழில் கொஞ்சம் தடுமாற்றமா இருக்கு சார் அப்படின்னு நினைக்கிறவங்க வீட்டில் அபிராமி அம்மாவுடைய போட்டோ வச்சு அந்த அபிராமிக்கு உள்ள பாடலில் அபிராமி அந்தாதி பாடலை பாட சொல்லலாம். தனம் தரும் கல்வி தரும் பாடல் முறை சொல்லி பழகலாம். இல்லை நெட்டில் டவுன்லோட் பண்ணி போட விடலாம். காமாட்சி அம்மனுடைய வழிபாடுகளை செய்யலாம். சிவனுடைய வழிபாடை சிவசக்தி சிவ பார்வதியா இருக்கக்கூடிய தனித்த சிவன் வேண்டாம், சிவ பார்வதியா இருக்கக்கூடிய போட்டாக்களை வச்சு வழிபாடு பண்ணலாம். இதெல்லாம் பிறையோட எனர்ஜி நமக்கு அதிகமாகி கூடுதலாக நமக்கு அடுத்த கட்டத்துக்கு அழைச்சிட்டு போறதுக்கு உதவி செய்யுங்கன்னு எனக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எல்லாரும் எல்லா வளமும் அடைவதற்கு ஜோதிடம் ஒரு சிறந்த வழிகாட்டி அமைங்கிறது என்னுடைய கருத்து. இந்த ஜோதிடம் எல்லாருக்கும் போய் சேரங்கிறதுக்காக நம்ம gkastro என்ன செய்யணும்னா, ஜோதிடத்தை இரண்டு பிரிவாக பிரித்து அடிப்படை உயர்நிலைன்னு பிரிக்கிறோம். எல்லா மதத்திலையும் அடிப்படைகளை கொஞ்சம் கொஞ்சமாக மேம்படுத்தி மேம்படுத்தி சொல்லிக்கிட்டே வரோம். அதுல இந்த தடவை என்னன்னா, இன்னுமே எளிமைப்படுத்தக்கூடிய விதிகளை கொண்டு எளிமையான ஜோதிடமா நமக்கு ஜூலை மாதம் ஆறாம் தேதி ஆன்லைன்ல ஞாயிற்றுக்கிழமை மாலை நடக்க இருக்குது. படிக்கணும்னு விருப்பம் இருக்கவங்க ஆன்லைன்ல படிக்க விருப்பம் இருக்கிறவங்க கீழே நம்பர் தொடர்பு கொண்டு பதிவு செய்துக்குங்க. இது மாதிரி இல்லாம சிறப்பு பயிற்சி அப்படிங்கிறதுல நம்ம இந்த தடவை பண்ண போறோம் ஜாமக்கோல் பிரசன்னம் அப்படிங்கிற ஒரு பதினஞ்சு நாள் வகுப்பு நடத்த இருக்கிறோம். அது ஒரு மனுஷனை மேம்படுத்தி காட்டுகிற ஒரு பிரம்மாண்டமான ஒரு பிரசன்னம். படிக்கணும் விருப்பம் ஜூலை ரெண்டாம் தேதி முதல் ஒரு பதினஞ்சு நாளைக்கு மாலையில் மட்டும் நடக்க காத்திருக்கு. படிக்கணும் விருப்பம் இருக்கு கீழே நம்பர் தொடர்பு கொண்டு பதிவு செய்து கொள்ளலாம். ஒரு வித்தையை படிக்கிறது ஒரு பத்து பேருக்கு சமானம். நம்ம கூட இருந்து அவங்க சிறந்த வழிகாட்டிய வழிகாட்டுங்கிறதுல எனக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ அனைவரும் எல்லா நலமும் பெற்று வாழ எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதி அனைவருக்கும் ஆசீர்வாதம் வழங்கட்டும். மதாபிதா குருதெய்வ ஆசைகள் அனைவருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். எல்லாரும் நீண்ட ஆயுள் நிறைந்த செல்வம் உயர்ந்த புகழோடு வாழ எல்லாம் வல்ல எம்பெருமான் வாழ்த்தட்டும். அனைவருக்கும் மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசைகள்.